Taste Daily. Taste the Daily.
குத்துப்பாட்டு, ஸ்டண்ட்டு, அதே போல் காமெடி, இதெல்லாம் இருந்தா தான் ஒரு படம் அப்படின்னு யாராவது நம்புனாங்கன்னா அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்.
ம்.
அண்மை காலத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு படம் Tamil ல பார்த்துருக்கீங்க. அஜித் விஜய் இந்த சண்டைக்காகலாம் நான் சொல்லல. பெத்தா வந்து இப்போ இப்போ சும்மா பஞ்ச் டைலாக் விடுறது அல்லது வீரவசனம் பேசுறது, இதுல என்ன வந்துட போகுது?
ம்.
ரெண்டு ஆண்கள் பேசுறாங்க, எவ்வளவு நேரம் பேசுறாங்க தெரியுமா?
ம்.
ஒரு மணி நேரம் பேசுறாங்க. karthi arvind swamy தான் வந்து அதுல ஒரு டூயட் பாடல ரெண்டு பேரும், அவ்வளவுதான்.
THIRAI MOZHI நேயர்கள் எல்லாருக்குமே ஹாய். நான் தான் உங்களுடைய ரவீனா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா திரை விமர்சகர் சங்கர் சார் அவங்கள தான் பார்க்க போறோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார் என்ன நடக்குது? நேத்து கிட்டத்தட்ட செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மட்டுமே அஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா,
அதுவும் இந்த வேட்டையன் வருதுன்றதுனால எல்லா படத்தையும் இயர்லியரா ரிலீஸ் பண்ணிட்டாங்களா?
அது ஒரு காரணம்.
ம்.
இன்னொன்னு, வருஷம் முடிய போது சென்சார் வாங்கின படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம், ம்.
அது சரியான டைம் பார்த்து எப்படியாவது வந்து தள்ளி விட்டுறலாம்.
ஓகே, ஓகே.
ஏன்னா இது முன்ன கோட்டு படம் வந்துச்சு. இந்த கோட்டுக்காக சில படங்களை நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ம்.
அந்த படங்கள் எல்லாம் வந்து இப்போ வர ஆரம்பிக்குது.
ஓகே, ஓகே. ஓகே. ஒரு அஞ்சு படங்கள் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா எதுவுமே வந்து பெருசா பேசப்படல.
ஆமாம் ஆமாம்,
Meiyazhagan படம் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு மக்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு இருக்கு.
அது பேசு பொருளாக இருக்குது.
அ, Meiyazhagan படம் பாத்துட்டீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
எப்படி சார் இருக்கு படம்?
அது ஒரு நிறைவான ஒரு படம், நிறைவான ஒரு அனுபவத்தை தர்ற ஒரு படம்.
ஓகே.
நீங்க வந்து நிறைய பாடல்கள், குத்துப்பாட்டு, ஸ்டண்ட்டு, அதே போல் காமெடி, இதெல்லாம் இருந்தா தான் ஒரு படம் அப்படின்னு யாராவது நம்புனாங்கன்னா அவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது.
ம். ம். Okay, okay.
ஒரு படம் ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்குறோம். பார்க்கும்போது வந்து இது நம்ம எங்கேயோ அந்த வாழ்க்கையை நம்ம பார்த்துருக்கோம், அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை அனுபவத்தை கொடுக்குற மாதிரி படம்னா அது Meiyazhagan தான்.
ம், ம். Super sir, super.
அது அண்மை காலத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு படம் Tamil ல பார்த்துருக்க மாட்டீங்க.
அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா, ஒரு அழகான வாழ்வியலை பார்த்த ஒரு திருப்தி அந்த படம்.
யதார்த்தமான கதைக்களத்தோட நகர்ந்திருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
கதைக்களம் எதை நோக்கி சார் நகருது?
இது கதைன்னு சொல்ல ஒன்றும் பெரிய இதுவே இல்லை.
ஓகே.
மனித உறவுகள், அந்த உறவுகளினுடைய மேன்மை, இதை சொல்றது தான் இந்த படத்தோட முக்கியம்.
ம். Okay, okay.
ஒரு இரண்டு பாத்திரங்கள், arvind swamy ஒரு பாத்திரம், நம்ம karthi ஒரு பாத்திரம்.
Karthik.
இந்த இரண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க.
ம்.
பல வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திக்கு சந்திச்ச பிறகு என்னென்ன நடக்குதுங்கிறத வந்து கோர்வையா ஒரு கதையா சொல்லியிருக்காரு. கதையா சொல்லியிருக்காருன்றதை விட பல அந்த நிகழ்வுகளின் தொகுப்பா அதை சொல்லியிருக்காரு. அப்படி எடுத்துக்கலாம்.
வாழ்க்கை அப்படியே இருக்காங்க படத்த.
ஆமா.
arvind swamy சார் வந்து சொல்லவே வேண்டாம். ஆ மு- அவருக்கு ஒரு கதைக்களம் அமைதுனாலே வந்து ஒரு பவரான கதையா, எப்படி சொல்றது, நல்ல மாசா ஒரு ராயலா அந்த மாதிரி தான் பண்ணி பார்த்திருக்கோம்.
இல்ல, அரவிந்த் சாமிக்கு உன் அல்ல இல்ல, அரவிந்த் சாமிக்கு நிஜமாவே அந்த கதை அறிவு உள்ள ஒரு ஒரு நடிகர் அவர்.
Super super. ம்.
நடிகர்கள்ல அதுவும் ஹீரோக்களுக்கு கதை அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது இல்லாததுனால தான் பல ஒரு அந்த ட்ரோல் பண்ற படங்கள் எல்லாம் நிறைய வர்றது. அதனால தான் நீங்க ப- லியோ அல்லது கோட்டு இல்லை அதுக்கு முன்னாடி நீங்க பா பார்த்த வாரிசு, இப்படி நிறைய இந்த படங்கள் எல்லாம் பாருங்க, எவ்வளோ ட்ரோல் பண்ணியிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
காரணம் என்னன்னா, இது இந்த கதை எடுபடுமா, ஜனங்க ரசிப்பாங்களா, இதெல்லாம் நம்ம பேசுறோமே, இது வந்து அஹ், கேலி பண்ணுவாங்களா மாட்டாங்களான்றதை யோசிக்காம நடிகர்கள் ஒத்துக்கிற படம் அதெல்லாம்.
ம்.
அதனாலதான் அந்த மாதிரி ஆகுது.
ஓகே.
பட் நல்ல கதையை பார்த்து இப்போ துணிவுன்னு ஒரு படம் வந்தது, அது அஜித் படம் தான்.
ஆமா.
இது அஜித் விஜய் இந்த சண்டைக்காகலாம் நான் சொல்லல, பட் படங்கள் வித்தியாசம் சொல்றேன்.
ம்.
துணிவுன்னு ஒரு படம் வந்தது. இது வந்து மக்கள் பிரச்சனையை பேசுன ஒரு ஆக்ஷன் படம். அது ஒரு பக்கா ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் தான் அந்த படம்.
ம். ம்.
ஆனா அந்த படத்துல ஒரு முக்கியமான பிரச்சனையை வந்து வச்சாரு அந்த டைரக்டர். அது என்னன்னா, வங்கிகள் கிட்ட கடன் வாங்கிட்டு மக்கள் படுற அவதி.
ம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு. அதை வந்து அந்த படத்துல சொன்னாரு. சொன்ன விதம் ஜனங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த படத்தை கொண்டாடினாங்க, நல்லா இருக்குடா படம், இது இது மாதிரி மக்கள் பிரச்சனை பேசணும்.
ம். ம்.
சும்மா வந்து அஹ், இந்த வெத்து பஞ்ச் டைலாக்,
ஆ, தொடர்ந்து விஜய் படங்கள் தொடர்ந்து விஜய் படங்கள் எதுலயுமே அந்த மாதிரியான கருத்து மக்கள் கிட்ட போகும்.
வெறும் வெத்தா வந்து ப- ப- சும்மா பஞ்ச் டைலாக் விடுறது அல்லது வீரவசனம் பேசுறது, இதுல என்ன வந்துட போகுது?
ம். ம்.
உண்மையான மக்கள் பிரச்சனை என்னவோ அதை எடுத்து சொல்லணும்.
Okay okay.
இதே விஜய் கத்தின்னு ஒரு படம் பண்ணாரு, எல்லாரும் கொண்டாடினாங்க அந்த படத்தை, ரொம்ப நல்லா இருக்குடா, மக்களுடைய தண்ணீர் பிரச்சனையை பத்தி பேச இவ்வளவு பெரிய ஹீரோ வந்திருக்காரு அப்படின்னு எல்லாருமே கொண்டாடினாங்க.
ஆமா. ம்.
ஆனா அதே விஜய் அதுக்கப்புறம் அந்த மாதிரி படம் ஒண்ணு கூட பண்ணல.
ம். மக்களுடைய பிரச்சனைகள் எடுத்து.
ஆஹ் அது அதுதான் வந்து அஹ் இந்த மாதிரி படங்கள் வந்து கொண்டாடப்படுறதுக்கு காரணம். இப்ப Meiyazhagan ஐயே இப்ப கொண்டாடுறாங்கன்னா, இந்த படம் வந்து மக்களை நேரடியா அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ஓகே. ஓகே. நிறைய வந்து அழுக வச்சது அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அழுகைன்றதை விட பாக்குறவன் நெ நெகிழ வைக்கிற மாதிரியான அந்த காட்சி. அது ஒரு இதுல இது காதல் படம் கிடையாது, ரொமான்ஸ் கிடையாது.
ஓகே ஓகே. ம். ம்.
ரெண்டு ஆண்கள் பேசுறாங்க.
ம்.
எவ்வளவு நேரம் பேசுறாங்க தெரியுமா?
ஆ.
ஒரு மணி நேரம் பேசுறாங்க. இரண்டு ஆண்கள் உட்காந்துட்டு முதல் அரை மணி நேரம் வந்து karthi பேசுறாரு.
படத்துலயே சார். ம். ம்.
karthi பேசிக்கிட்டே இருக்காரு. arvind swami வந்து அதை கேட்டுக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
வேற எந்த ரியாக்ஷனும் அவர்கிட்ட இருக்காது. ஏன்னா அந்த கதையில அவருடைய பாத்திரம் அப்படி.
ம்.
அதுக்கு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு பிரேக், பத்து நிமிஷத்துல வேற வேற நிகழ்வுகள் நடக்குது.
ம்.
பத்து நிமிஷம் கழிச்சு வந்து arvind swami பேசுற சீன் வருது. arvind swami பேசுவ பேச ஆரம்பிப்பார். அது ஒரு அரை மணி நேரம் போகும். பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நமக்கு அது திகட்டவே இல்லை.
ஓகே.
ஏன்னா நமக்கு அது அவ்வளவு தூரம் நம்மோட சேர்ந்து கனெக்ட் ஆயிடுது, பிடிச்சி போகுது.
ம்.
சிலர்லாம் சொன்னாங்க படத்தோட டைமிங் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம், கொஞ்சம் இழுத்துட்டே போற மாதிரி இருக்கு அப்படின்னு.
இல்ல, இல்ல. அது வேற வே- அவங்களுக்கு அவசர வேலை இருந்தா எந்திரிச்சு போக வேண்டியதுதான்.
<laughs>
அதுக்கு என்ன பண்ண, படம் பார்க்க போறாங்க, படம் நல்லா இருக்குன்னா உட்காந்து பாருங்க.
ம்.
உங்களுக்கு அவ்வளவு அவசரமா இருந்தா பரவாயில்ல, எந்திரிச்சு போங்க.
<laughs> ஓகே.
வேற என்ன பண்ண முடியும்? உங்களுக்காக படத்தை வந்து கொலை பண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
இந்த படத்தோட அழகே என்னன்னா அந்த நிதானம்.
ம்.
இந்த படத்தோட அந்த உயிரோட்டமே என்னன்னா அந்த நிதானமான ஒரு போக்கு தான். வேக வேகமா காட்சிகளை ந- நகர்த்திட்டு போறதுல இல்லை.
புரியுது. ம். புரியுது. இந்த பாடல்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது படத்துல?
பாடல் நல்லா இருக்கு. ஓ ஆமா ஆமா.
கமல்ஹாசன் சாரோட வாய்ஸ்ல ரெண்டு பாடல் வெளியாகிருக்கு.
ஒரு பாட்டு வந்து தஞ்சாவூரோட அந்த உணவுகள், தஞ்சாவூரோட உணவுகளை பத்தி மட்டுமே ஒரு பாட்டு வரும்.
ம்.
அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதே போல யாரோ இவன், அது கமல்ஹாசன் பாடின அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்து யாரோ இவன் யாரோ அரும் அப்பா கேட்கும் போதே ஒரு மாதிரி இருந்தது கண்டிப்பா.
ரொம்ப சிலிர்ப்பான ஒரு அனுபவத்தை தரும்.
ஆமா, இப்ப சொல்லும் போதும் எனக்கு அப்படிதான் இருக்கு.
ஆமா.
கேட்கும் போது அவ்வளவு சூப்பரா இருந்தது பாடல்.
நீங்க அத அந்த காட்சிகளை பாருங்க. அரவிந்த் சாமி நடிச்சிருக்கிற அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். அந்த கிராமத்து கதையோட ஒன்றி போயிருக்காங்க இல்லையா ரெண்டு பேருமே? அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. இது இவரு இந்த இந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
நல்லா ஓஹோன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு போயிடுவாங்க.
ஆமா. ம்.
ஆஹ் அவங்க சூழல் அப்படி இருக்கும். அப்படி போனவங்க திரும்ப வரும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்? போயிட்டு ஒரு இருபது வருஷம் கழிச்சு திரும்ப அதே ஊருக்கு வந்தா அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அதுதான் arvind swami பாத்திரம்.
ம். மத்தபடி படத்துல ஏதாவது சீக்ரெட் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது கொண்டு போயிருக்காங்க?
ஒண்ணும் கிடையாதுமா, எந்த ட்விஸ்டும் கிடையாது, எந்த ஒரு திருப்பமும்.
ஒண்ணுமே கிடையாது. அ டீசர் நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, ட்ரெய்லர் ஒரு ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் பயங்கரமா படத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா. அதுல எந்த சஸ்பென்ஸும் கிடையாது.
ஓகே ஓகே.
படத்துல karthi யோட பேர் தான் சஸ்பென்ஸ், வேணும்னா அப்படி வச்சுக்கலாம்.
அப்படியா?
ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் கடைசி சீன்ல தான் உடைப்பாங்க.
ம், ம்.
karthi பேர் தான் அந்த Meiyazhaganன்றதே கடைசியில தான் வந்து சொல்லுவாங்க.
Okay okay. அ suriyaவுமே வந்து ஆடியோ லான்ச்ல சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அ படத்துல வந்து ஹீரோ ஹீரோயின்க்குலாம் ரொமான்ஸ் கிடையாது. ஃபுல்லுமே வந்து arvind swamy அ karthi யோட ரொமான்ஸ் தான் சூப்பரா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம் ஆமா. ஹீரோயின்றது ஸ்ரீ அந்த sri divya தான்.
sri divya.
பட் அவங்க ஒரு நாலஞ்சு காட்சியில தான் வருவாங்க.
ரொம்ப ரேர்.
ஆமா, அவங்களுக்கு பெரிய ரோல் ஒண்ணும் கிடையாது.
ஓகே. Okay sir.
karthi யோட மனைவியா வராங்க, அவ்வளவுதான்.
ம், ம்.
மற்றபடி இரண்டு பேர், இந்த karthi arvind swami தான் வந்து அதுல ஒரு டூயட் பாடல ரெண்டு பேரும், அவ்வளவுதான்.
<laughs>
மற்றபடி வந்து இருவரும் உக்காந்து அது அந்த அவங்களுடைய அனுபவங்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சிலர்லாம் சொன்னாங்க, இது ரெண்டும் அவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு அ ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்தாங்க படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி.
இல்ல இல்ல, அவங்க ரெண்டு பேரும் கதைப்படி உறவுகள் தான், சொந்தக்காரங்க தான்.
ஆ. ம்.
அது எப்படி சொந்தம் என்னங்கிறத அந்த கதையில நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஓகே. ஓகே. rajkiran சாரோட ரோல் என்ன சார் அதுல? எப்படி பண்ணியிருந்தாரு?
rajkiran rajkiran அவர் வழக்கம் போல ரொம்ப நிறைவா பண்ணியிருந்தாரு.
ம்.
ஒரு கம்பீரமான ஒரு வேடம் அவருக்கு, அது நல்லா பண்ணியிருந்தார்.
Okay, okay. ம், ம். Super sir, super. இப்ப படம் வந்து ஓவராலா வந்து ஹிட் கொடுத்துருக்குன்னு சொல்லலாமா?
நிச்சயமா வந்து இது ஒரு வெற்றி படம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
என்ன இவங்கெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி கமர்ஷியலா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு நல்ல படம், நீட்டான படம், ஒரு வெற்றி படம் அது.
ஆனா அ ஓரளவுக்கு வந்து கதைய சூப்பரா கொண்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம்.
ஆமா, எல்லா பக்கமும் வந்து பாசிட்டிவா தான் அந்த படம் பத்தி சொல்றாங்க.
ம். ஏன்னா இந்த படத்துடைய டைரக்டர் வந்து இத வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி சார்ட்ட தான் போய் புத்தகமா போடலான்னு கேட்டதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
புத்தகமா போட்டிருந்தா அது புத்தகமா எத்தனை பேர் வாசிப்பு பழக்கம் இன்னைக்கு இருக்கு?
அது உண்மைதான்.
கிடையாதுல்ல.
ஆமாமா. ஏன்னா இது karthi யே சொல்லியிருந்தாரு அந்த ஒரு நேர்காணல்ல இல்ல அவர் ஒரு நேர்காணல் குடுத்திருக்காரு பாருங்க.
ம். ஆமா. ஆடியோ லான்ச்ல சொல்லியிருந்தாங்க.
அதுல என்னன்னா, இந்த புத்தகத்த இவர் போட்டு புத்தகமா ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு மைண்ட்ல வச்சிருந்திருக்காரு.
ஓகே ஓகே. ம்.
இத கேள்விப்பட்டு karthi யே கூப்பிட்டுருக்காரு அவர டைரக்டர.
ஓ! Okay okay.
அவர் வந்து இவர பார்க்கல.
ஆ.
karthi தான் அவர கூப்பிட்டுருக்காரு.
Super sir.
உங்ககிட்ட ஒரு கதை இருக்காமே அத கொண்டாங்க அப்படின்னு கூ கூப்பிட்டுருக்காரு.
ம் ம்.
இந்த கதை அவர் புத்தகத்த அப்படியே கொண்டாந்து குடுத்திருக்காரு.
ம்.
பார்த்துட்டு ச சொல்ல முடியுமான்னாரு. இல்ல சார் சொல்ல வராது இது. நீங்க படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கன்னா அந்த புத்தகத்த குடுத்துட்டாரு.
ம்.
அத முழுசா அவர் படிச்சு பார்த்ததுமே வந்து அவருக்கு இது எப்படி நம்ம ரியாக்ட் பண்றதுன்னே தெரியலையாம் karthi.
ம்.
ஆனாலும் இந்த படத்த கண்டிப்பா நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு முடிவு பண்ணி இந்த படத்த பண்ணியிருக்காரு.
ம்.
உண்மையில ஒரு நல்ல முடிவு அவர் பண்ணது.
அ கார்த்திக் வந்து அந்த ஆடியோ லான்ச்ல பேசுனது வந்து வேற லெவல்ல வைரல் ஆயிட்டு இருக்கு.
<laughs> ஆமா.
அவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்னன்னா அவர் வந்து அவரோட லைஃப வந்து அந்த மூவியோட கம்பேர் கம்பேர் பண்ணதாவும், ஸோ அதனாலதான் இந்த படத்தை வந்து நடிக்க ஒத்துக்கிட்டேன்னே சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம். ம், ம்.
ஸோ ஏன்னா வந்து என்னுடைய அம்மா வந்து புது துணி கூட உடுத்தி பார்த்ததில்ல நான் சொல்லிட்டு பேசுனது வந்து இப்பவுமே வந்து நிறைய பேருக்கு அழுக வர வச்சிருக்கு.
<laughs> ம்.
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க கார்த்திக் பேசின விஷயங்கள் எல்லாமே?
இல்ல karthi இல்ல நல்ல ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவருக்கு அவருக்கு அந்த கதைய வந்து புரிஞ்சுகிட்டு, அ கதைய உள்வாங்கிட்டு இது நல்லா இருக்குண்டா அந்த படம் பண்ணலாம்.
ம். ம். அவர் அப்படியே அவரோட லைஃபோட அத கனெக்ட் பண்ணிட்டாரு படத்தை.
ஆமா, ஆமா. அவருக்கு அந்த திறன் இருக்கு. அதனால தான் வந்து இந்த மாரி படத்த பண்றாரு.
ம், ம். ம்.
நல்ல விஷயங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ண தெரியணும். அவர் karthi வந்து உண்மையிலேயே ஏன்னா அவருடைய குடும்ப பின்னணி, அவர் வளர்ந்தது எல்லாமே வந்து அப்படித்தானே.
ம். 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 ம், ம்.
அவருக்கு வந்து அ எல்லாமே இயல்பாவே நல்லவங்களே அவர சுத்தி இருந்துட்டாங்க.
ஓகே.
அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள அவர் அப்ரிஷியேட் பண்றாரு.
Okay, okay. உங்களுக்கு அந்த படம் பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஆமா.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதை காட்சின்னா அதுல எதை சொல்லுவீங்க?
அதான் அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுற காட்சி தான்.
அந்த ஒன் ஹவர் காட்சிகள்.
அந்த காட்சியிலேயே எல்லாத்தையுமே சொல்லிடுவாரு.
ஆ.
நம்மளுடைய பாரம்பரியம் என்ன?
ம்.
நம்ம வரலாறு என்ன? நம்ம எதெல்லாம் மிஸ் பண்றோம்? எது எல்லாத்தையும் வந்து நம்ம இழந்துகிட்டு வரோம்?
ம், ம்.
இது எல்லாமே வந்து ஒரு ஆதங்கமா வந்து அதுல சொல்லுவாங்க.
ம்.
அதுல குறிப்பா கரிகால சோழன்னு சொல்லிட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
நம்ம வரலாற்றில் மிகப்பெரிய மன்னன் அவர்தான்.
வரலாறு. ம். ஆமா சார்.
இந்திய இப்ப இந்தியான்ற நாடு அப்ப இல்ல.
ம்.
அந்த பாரத பெருங்கண்டம்னு சொல்லுவாங்க. அந்த பாரத பெருங்கண்டத்தின் மிகப்பெரிய மன்னன் யாருன்னா அந்த கரிகால சோழன் தான்.
கரிகால்.
நீங்க நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி பாபர், அக்பர் அல்லது அதுக்கு முன்ன கனிஷ்கர் இதான் இவங்கெல்லாம் யாரும் கிடையாது. இவங்களை விட பல மடங்கு பலம் பொருந்திய மிகப்பெரிய மன்னனா அவர் இருந்திருக்காரு. இந்த மன்னன் வந்து எத்தனை பேரை ஏத்து ஒரே நேரத்துல போரிட்டு இருக்கான்னா, சேரன், பாண்டியன், அவங்க கூட பதினோரு குறுநில மன்னர்கள் இவ்வளவு பேரோடு சேர்ந்து அவங்க படையோட சேர்ந்து போரிட்டு ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அந்த காட்சியை வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க. காட்சியெல்லாம் காட்டுறது இல்ல.
ஓகே.
ஆனா சொல்லும் போதே நம்ம கண் முன்னாடி அந்த காட்சி தெரியுது. நம்மால அதை கற்பனை பண்ணி பார்க்க முடியுது.
ம், ம்.
நம்ம எவ்வளவு பெரிய வீரன் நம்மால, நம்ம ப-, நம்ம, நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இதையெல்லாம் வந்து நம்மால ஈஸியா வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியுது.
ம்.
அதுதான் அந்த காட்சியோட சக்சஸ்.
Meiyazhagan.
நீ வேற எந்த படத்துலயாவது ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கடா, என்ன பேசுற, ஒரு சலிப்பு வரும்ல.
கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம் பேசுனா, அரை மணி நேரம் இல்ல, இப்பெல்லாம் அஞ்சு நிமிஷம் பேசினாலே யாரும் கேக்குறது இல்ல காது கொடுத்து.
<laughs> ஆமா.
நான்
அந்த சலிப்பு இல்லாத ஒரு காட்சி அது. அது நல்லா பண்ணியிருக்கு.
super sir, super sir, super. ஓவராலா வந்து Meiyazhagan பத்தி நீங்க சொல்லும்போது படம் ரொம்பவே அழகா கதைகளை நகர்த்தி இருப்பாங்கன்னு தெரியுது.
ஆமா.
ஸோ ரொம்ப thank you so much.
நன்றி.
Thank you.